நான் உங்ககிட்ட ஒரு அதிசயத்தை காட்ட போகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாளைக்கு, 2 10 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். இன்னைக்கு பாக விதை ஊன போகிறேன், பாகக்காய் உள்ள அந்த விதையை ஊன போகிறேன் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு பாவைக்காய் விதை முளைச்சிட்டு, ஆமாம் முளைச்சிட்டு. இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது ஏதோ ஒரு பூச்சி தின்னு கிடக்கு, அதுக்கு மருந்து அடிக்கணும். என்ன இருக்கு பாருங்க, அழகாக பாருங்க தெரியும். இதுதான் பாவதை. இப்படி லைனாக முளைச்சிருக்கு பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்கும் அந்த பாவதை முளைச்ச உடனே. இங்க பாருங்க, ரெண்டு நாள் வச்சுட்டு பூச்சி வெட்டு லேசாக வெட்டுது. இந்த பூச்சி மட்டும் லேசாக கொஞ்சம் இந்த வேப்பனையும் அதுவும் சேர்ந்து மருந்து வச்சோம்னா சரியாயிரும். பாத்தீங்களா, பாவதை முளைக்கிறதுக்கு எப்படியும் ஒரு வாரமாக தான் ஆயிரும். ஏன்னா அந்த ஓடு கொஞ்சம் பெரிய ஓடு பத்தியலா, அது உடனே முளைக்காது. ஆமாம், அது முளைச்சிட்டு. இந்த பக்கம்லாம் இது சோளம், இது சோளம், இது சோளம் அடித்து களைக்கொல்லி அடித்து போட்டிருக்கு. எடுப்பு தண்ணி விட்டுட்டு, எடுப்பு தண்ணி விட்டு களைக்கொல்லி அடித்து விட்டுருக்கு. ஆமாம், அதுக்கு லேசாக நம்ம தண்ணி அடுத்து உரத்தை போட்டு ஒரு ரெண்டு உப்பு அள்ளி போட்டு தண்ணி விடணும். பாவம் முளைச்சதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஆமாம், அதை இப்படி பாருங்களேன், பார்க்கவே அழகாக இருக்கும். அங்கே பாருங்க, அப்படி லைனாக பாருங்க, பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த பாத்தி கட்டுது அழகும். அதை இப்போ அந்த பாத்தி அந்த கட்டிருக்கு பாருங்க, பாரு பண்ணை போட்டுருக்கு பாருங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி அப்படி ஒரு அழகாக இருக்கும். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இதை முளைச்சதெல்லாம் நல்லா முளைச்சிட்டு இன்னும் காய்ச்சி அது விலை காய்க்கிற விலை வைக்க எனக்கு தான் இருக்குது ரேட்டு. ஆமாம், அடுத்து இன்னும் அந்த மல்லி விதையும் அவரைக்காய் விதையும் ஒன்று பாருங்க, அதை அடுத்தடுத்த வீட்டில் போடுறதே. மல்லிலாம் முளைக்கிறதுக்கு 15 நாள் ஆயிரும், 15 நாள் 16 நாள் ஆயிரும். ஆமாம், நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவேன். அப்புறம் சீனி கொடி நட்டது அது வேறு போட்டதெல்லாம் சொல்லுவேன். ஒரு ஒரு வீடியோவாக விவசாய வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்களும் பாருங்கள். அங்கே மயில் மேயுது சோளத்துக்குள்ள. அது இங்கேருந்து காட்டினா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அங்கே சோளத்தில் மேயுது.